அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. பாத்ரூம் வந்து ரெண்டு பாத்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் அனுப்பப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கோமதிபுரத்துக்கிட்ட வரும். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். வாடகை எட்டாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் உடனே கொடுக்கப்படும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை கோமதிபுரம்.